Welcome to time level. இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் அஞ்சு நாளைக்கு முன்னாடி இப்படி நடக்கும்னு யாராவது நம்மகிட்ட ஒருத்தர் சொல்லியிருந்தா இப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஆச்சரியமா இருக்கும்ல? ஆனா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சாவது ஆண்டே, இனிமே இந்த உலகம் இப்படிதான் இருக்கும், இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்குன்னு ஒரு புத்தகத்தில் எழுதி வச்சுட்டு போன ஒரு நபரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர் பெயர் Nostradamus. அவரை பத்தி தான் இன்னைக்கு ஒரு வீடியோல பார்க்க போறோம். இவர் பிரான்ஸ்ல பிறந்து வளர்ந்த ஒரு மருத்துவர். அது மட்டும் இல்லாம இவர் ஒரு கால கணிப்பாளர். இவர் தான் எல்லா காலகட்டத்திலுமே மிகப்பெரிய தீர்க்கதரிசிகளை ஒருவராக கருதப்படுறாரு. எதிர்காலத்தை அதிக துல்லியமா கணிச்சவர்னா அது இவர் தான். இவர் எழுதிய தகவல்கள் எல்லாமே போர், மரணம், நோய் போன்ற ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால இருப்பதால இது சாத்தானுடைய புத்தகம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஹிட்லரின் எழுச்சியை குறித்தும் ஐரோப்பிய நாடுகளை இவர் துவம்சம் செய்வார் என்பதையும் தன்னுடைய லெஸ் ப்ராப்பர்ட்டிஸ் என்ற புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காரு Nostradamus. இது மட்டும் இல்ல, டைட்டானிக் கப்பல் மூழ்கியது, பிரிட்டனின் அரசியல்ல அடுத்தடுத்து ஏற்பட்ட மாற்றங்கள், உலக போர்கள் என எதையும் விட்டு வைக்காம எல்லாத்தையுமே தன்னுடைய புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்காரு. முதலாவதா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு லண்டனின் பேரழிவுக்கு உட்படுத்திய பெருநெருப்பு பற்றி தனது லெஸ் ப்ராப்பர்ட்டிஸ் என்ற புத்தகத்துல ஐம்பத்தி ரெண்டாவது கவிதையில பதிவு செஞ்சிருக்காரு. இந்த லண்டன் தீ விபத்து வரலாற்றுல the great fire of London என அறியப்படுது. மேலும் எதிர்காலத்துல மூன்றாம் உலகப் போர் வரும் எனவும் ஹிட்லர் போன்ற சர்வாதிகாரியின் கீழே இந்த உலகம் மண்டியிடும் எனவும் அவர் கூறியிருக்காரு. இவர் கொரோனா வைரஸ் பற்றியும் கூறியிருக்காரு. கொரோனா வைரஸ் பற்றி Nostradamus எழுதிய ஐம்பத்தாறாவது கவிதை இதுதான். இவர் பிரெஞ்சு மொழியில் எழுதிய கவிதையின் ஆங்கில மொழிபெயர்ப்பு இதுதான். இந்த கவிதையில ஸ்லோபிங் பார்க் என்பது சரிவான இடத்தில் உள்ள பூங்கா என பொருள்படும். சீனாவுல வுகானில் உள்ள ஹாங்கோ ஜியாங்டன் என்ற பூங்கா தான் கொரோனா வைரஸ் தொடங்கியது. இந்த பூங்காவின் ஓரத்துல ஆற்றை சுற்றியுள்ள சரிவுகளை கொண்டு காணப்படுது. கலாமிட்டி என்பதற்கு பேராபத்து என்று பொருள். Through the lands of the west எனப்படுவதற்கு மேற்கத்திய நாடுகளையும், லாம்பார்டே என்பது இத்தாலியில் உள்ள நகரம் ஆகும். இத்தாலியில கொரோனா மிக பெரும் அளவுல அழிவை ஏற்படுத்தி இருப்பது இந்த லாம்பார்டே என்ற நகரம் தான். ஃபயர் ஆஃப் the ship என்பது நொறுங்கி போன பொருளாதாரத்தின் நிலைமையை குறிக்கிறது. பிளேக் என்பது கொரோனா வைரஸையும் மற்றும் கேப்டிவிட்டி என்பது தனிமைப்படுத்துவதையும் குறிப்பிடுவதா Nostradamus ஆர்வலர் கூறுகிறாங்க. Mercury is in Sagittarius and Saturn is fading என்பது ஜனவரி மாதத்தையும் குறிக்கிறது. ஜனவரியில் தான் கொரோனா சீனாவின் வுகானில் பரவ தொடங்கியது. ஆக மனிதர் கொரோனா பற்றியும் கூறியிருக்காரு. இவர் இந்தியாவை பற்றியும் கூறியிருக்காரு. மூன்று புறமும் கடலால் சூழப்பட்ட நாட்டுல பிரம்மச்சாரியான ஒருவர் ஆட்சி அமைப்பார் என இதுல குறிப்பிட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்திரா காந்தியின் ஆட்சி கவிழ்ப்பு, அவருடைய படுகொலை, அதாவது மெய்காப்பாளர்களாலேயே சுடப்படுவார் என்று இருக்குது. அதன் பின்னர் ராஜீவ்காந்தியின் வளர்ச்சி, அவருடைய மரணம் என எல்லாமே இந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கு.
இதெல்லாம் ஒரு ஊகத்தின் அடிப்படையில் அவர் எழுதியிருக்கார் என சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இதுவரை அளித்துள்ள மூவாயிரக்கும் மேற்பட்ட செய்திகள்ல பல நிகழ்ச்சிகள் ஆண்டு மாறாமல் நடந்திருக்கு. இந்த புத்தகத்துல இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, எந்த பகுதியுமே நேரடி அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதா இல்ல. மாறாக கவிதை வடிவிலேயே இந்த உலகத்தின் மொத்த ஜாதகத்தையும் எழுதி வச்சிருக்காரு Nostradamus. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதும், சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலாவிற்கு சிறை தண்டனை கிடைத்ததும் கூட இந்த ஜோசியக்காரரின் புத்தகத்துல இருந்ததா செய்திகள் பரவப்பட்டுச்சு. ஆனா இட்லி பற்றிய குறிப்புகள் ஏதாவது இருந்ததா என்பதை பற்றி எந்த தகவலும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.